வணக்கம் வசீகர நற்பவி மக்களே. இன்றைக்கி நம்ம சாம்பார் பொடியை யூஸ் பண்ணி சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் நல்ல எண்ணெய் கொஞ்சம் கூடவே எண்ணெய் விட்டுக்கிறணும். அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பின்னாடி மிளகா வத்தலும் கருவேப்பிலையும் சேர்க்கணும். சேர்த்து நல்லா அதையும் நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து ஒரு 2 தக்காளி, நான் இன்றைக்கி அரைப்படி அளவு சாதத்துக்கு 2 தக்காளி சேர்த்துருக்கேன். 2 தக்காளி நறுக்கியும் ஒரு தக்காளி அரைச்சும் ஊற்றுறேன். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நீங்கள் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கின பின்னாடி சாப்பாடு அதில் தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியை சேர்த்து நம்ம பண்ணும்போது சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம சாம்பார் பொடிக்கு வேறு எந்த பொடியுமே சேர்க்க தேவையில்லைங்க. மஞ்சள் பொடி மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். நம்ம சாம்பார் பொடியில் சாம்பார் சாதம் எல்லாமே வந்து சாம்பார் எல்லாமே வந்து பண்ணலாம். உருளைக்கிழங்குலாம் பொரிக்கும் போது நம்ம சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டு பொரிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சாம்பார் பொடி வந்து நானே என் கைப்பக்குவத்தில் நானே தயார் பண்ணது. எந்த மிஷினரி ஒர்க்கும் கிடையாது. கைப்பட தான் எல்லாருக்குமே ரெடி பண்ணி கஸ்டமர் எல்லாருக்குமே நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். ஆர்டர் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடி 1/4 கிலோவில் இருந்து நீங்கள் எத்தனை கிலோ வரைக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறலாம். நம்ம சாம்பார் பொடி, குழம்பு பொடி, தனி மிளகாத்தூள், இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டுருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னோடய அந்த நான் கீழே கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட ப்ராடக்ட்டும் நம்மளோட ப்ராடக்ட் ப்ரைஸ் லிஸ்ட்டும் உங்களுக்கு வரும். எந்த ப்ராடக்ட் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை நம்ம ஊற்றுறோம். ஊற்றி நல்லா கிண்டிட்டு இப்போ தான் நம்மளோட சாம்பார் பொடி, வசீகர நற்பவி மில்லட்ஸோட சாம்பார் பொடியை நம்ம அதில் சேர்க்க போகிறோம். நான் உங்களுக்கு கவரில் காமிச்சிருக்கேன். நான் வீட்டிலேயே நான் ரெடி பண்ணுறதுனால எங்களுக்கு ஆல்ரெடி நான் டப்பாவில் எப்போயுமே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்பேன். அந்த ஸ்டோரேஜில் இருக்கிற பொடியை தான் நான் இப்போ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்பூன் வரைக்கும் நான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் அரைப்படி சாதம் நான் அரைப்படி அரிசி எடுத்திருக்கேன். அதனால் நான் 3 ஸ்பூனுக்கு மேலவே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம சாம்பார் பொடியை போட்டு நல்லா கிண்டின பிரகாரம் அதுக்கப்புறம் அரிசியும் பருப்பும், அரைப்படி அரிசி, அரைப்படி அரிசினா அந்த அரைப்படியில் கொஞ்சம் குறைச்ச அரிசியும் அதுக்கு ஈக்குவலாக பருப்பும் சேர்த்து ரெண்டையும் கழுவி ஊற வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அந்த அரிசியும் பருப்பையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா குக்கரில் போட போகிறோம். அதுக்கு கொஞ்சம் நம்ம இப்போ நான் அரைப்படி அரிசிக்கு கிட்டத்தட்ட 2.5 பங்கு தண்ணி வச்சுருக்கேன். 2.5 பங்கு தண்ணி ஊற்றி அரிசியும் பருப்பையும் சேர்த்து கண்டிப்பாக ஒரு 3 விசில் விட்டு நீங்கள் இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா கம கமன்னு நம்மளோட சாம்பார் பொடி அப்படியே கம கமன்னு ஸ்மெல்லு வீடே அடிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப அரோமேட்டிக்காக இருக்கும். சாம்பாரும் ரொம்ப கலராக இருக்கும், பார்க்கவே ஆசையாகவும் இருக்கும். வாங்கி பாருங்கள். வாங்கி பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆர்டரை இப்போவே புக் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட எப்படி சொல்கிறது, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து ரிவ்யூ கொடுங்க. நம்மளோட வசீகர நற்பவி மில்லட்ஸில் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். மில்லட் மிக்சஸ் பண்ணுறோம், மில்லட் சப்பாத்தி மிக்ஸ் பண்ணுறோம், மில்லட் அடை மிக்ஸ் பண்ணுறோம், தோசை மிக்ஸ் பண்ணுறோம், பணியாரம் மிக்ஸ் பண்ணுறோம், சாக்லேட் மால்ட்டு கொடுக்குறோம், திணை மாவு எல்லா மாவுலேயும் லட்டு பண்ணுறோம், மில்லட் குக்கீஸ் பண்ணுறோம், மில்லட் ப்ரௌனி பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து FSI எல்லாமே முறைப்படி வாங்கி நான் வீட்டில் வந்து ஹோம்மேடாக எல்லாருக்குமே தயார் பண்ணி விற்பனை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு வாங்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ப்ராடக்ட் பற்றின ப்ரைஸ் லிஸ்ட், ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணியும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கிறலாம். நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் கீழே பார்த்தீங்கனாலே தெரியும். ப்ராடக்டோட ரிவ்யூவும் நான் வீடியோவாகவும் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ நம்ம சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம் பாருங்கள், நல்ல கலராக இருக்குது. ஆக்சுவலாக வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் எட்ட எடுத்துருக்கணும், கொஞ்சம் இப்போ எட்ட காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு கலர் நல்லாவே தெரியும். பயங்கர ஸ்மெல்லாக இருக்குங்க, பார்க்கவே ஆசையாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்னென்னு உங்களோட ரிவ்யூவை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, பாய். நன்றி நற்பவி.